அனைவருக்கும் வணக்கம். இது P S in kitchen YouTube channel. Brahmins ரெசிபிலேயே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாம்பார். சாம்பாருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான இடம் உண்டு. அந்த சாம்பாரே வந்து கொழு கொழுன்னு கட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாம்பார் இன்னைக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் துவரம் பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதை ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வெடித்த பிறகு நம்ம வந்து ஏற்கனவே கீத்து போட்டு வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயை அதில் போட்டுடுறேன். ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் அதில் போட்டு லேசாக வதக்கிட்டு ரெண்டு தக்காளி, ரெண்டையும் ஒன்றா போடக்கூடாது. வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஏற்கனவே நம்ம வந்து இதுக்கு இந்த கொழு கொழு கட்டி சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு ஒன்று, அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு பீன்ஸு, கேரட் ஒன்று சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா வேகிறதுக்கு டைம் ஆகாது, சீக்கிரம் வந்துடும். இப்போ அந்த காயெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. நான் இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்ல திரும்பவும் ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற அந்த துவரம் பருப்பை இதில் நான் கொட்டுறேன். ஏற்கனவே இந்த துவரம் பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்குது, ஒன் ஹவர் ஊறி இருக்குது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஊறி இருக்கிற துவரம் பருப்பையும் அதிலேயே போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க. இந்த மீன் டைம் புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டேன். ஒரு மூணு விசில் விட்டு நான் எடுக்க போகிறேன். இப்போ ரிலீஸ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு காய் எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிக்கிறேன். நான் தண்ணி அதிகம் ஊற்றக்கூடாது. இந்த காய் வேகும்போது அளவோடு தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வேகவும் செய்யாது, அதே சமயத்தில் கட்டி சாம்பாராக இருக்காது, ரசம் மாதிரி ஆகிடும். கொழு கொழு கட்டி சாம்பாருக்கு தண்ணியை கொஞ்சம் கம்மியாக வைங்க. இப்போ இந்த காயெல்லாம் நம்ம வந்து நல்ல மசியல் மாதிரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. நல்ல காய்கள்லாம் வெந்திருக்கு. இதை வந்து நல்லா கிளறி விட்டேன்.
நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ அந்த வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை நான் அதில் கொட்டிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை கொதிக்க வைக்க போகிறேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா இந்த கொழு கொழு கட்டி சாம்பார் பிராமின்ஸ் ரெசிபியிலே ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த மாதிரி சாம்பார் செய்துட்டு சுட சுட சாத்தில் நெய்யையும் போட்டு இந்த கட்டி சாம்பாரையும் அதில் விட்டு நல்ல ஒரு நாலு அஞ்சு அப்பளத்தை பொரிச்சிட்டு இதனோட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த கொழு கொழு கட்டி சாம்பார் இட்லி, தோசை எதுக்குனாலுமே பக்காவாக சூட் ஆகும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் நம்ம சேனலுக்கு P S in kitchen YouTube சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இது மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன்.